கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பர் லெவல் ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம எல்லாம் எதிர்பார்த்த சீன்ஸ் கூட வச்சுக்கலாமே. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா அந்த கிரீட்டிங் கார்டை பார்த்த மாதிரியே இருக்காங்க. பார்த்தா அதில் மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. விறுவிறுன்னு பெட் பக்கத்தில் வந்து நின்னா கார்த்தி வந்துடுறாங்க. சார் என்ன இது அப்படின்னு கேட்க, என்ன உண்மையாகவே மன்னிச்சிட்டிங்களா அப்படின்னு சொன்னால் கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. என்ன சார், ஒரு வேளை எங்கள் அப்பா இப்படி வந்துட்டு ஹார்ட் அட்டாக்ல படுத்துட்டாரு, அதனால் பாவப்பட்டு மன்னிச்சிட்டிங்களா இல்லை உண்மையாகவே மன்னிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, கார்த்தி வந்துட்டு நான் வந்துட்டு அதுக்குரிய காரணத்தை சொல்லணுமா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்றாங்க தீபா. சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டு தீபா வந்துட்டு நட்சத்திரன்ற பேரை அடிச்சுட்டு தீபான்னு எழுதி வச்சுருப்பாங்கல்ல, அந்த கல்யாண பத்திரிக்கை கொடுக்க தீபாக்கு வந்துட்டு தெரிஞ்சு போயிடுது, ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தீபான்னு இருக்குது. அதை பார்த்து வந்து சிரிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து ஒருத்தங்க ஒருத்தங்க சிரிக்க, ஐயோ நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் பரவாயில்லைங்க, ஒரே சண்டை, இந்த அடுத்த ஹஸ்பண்டை அடுத்தவ கூட பேசுகிறது, இந்த மாதிரியே தான் கொண்டு போய் என்னத்தையாவது நம்மளை கடுப்பேற்றுவாங்கன்னு நினச்சோம். பட் இந்த மாதிரி ஒரு க்யூட் க்யூட் சீன்ஸ்லாம் வந்துட்டு கொண்டு வந்து மனசையும் கொஞ்சம் அப்பப்போ தண்ணி ஊற்றி ஆத்துற மாதிரி ஆத்துறாரு. அடுத்து வந்துட்டு தீபா சிரிச்சுட்டே நிற்க, ரீசன் தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு, இப்போ போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, தீபா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே ரொம்ப thanks sir அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மறுபடியும் தேங்க்ஸா, முதல்ல இந்த சாருன்னு கூப்பிட்றத நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் மைண்டில் யோசிக்கிறத கார்த்தி யோசிச்சிட்டாரு. முதல் சாரை வந்துட்டு கட் பண்ணி தூக்கி எறிங்க, எல்லாரும் லவ் பண்ணுறவங்கள என்ன சாரு சாரு நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சாரு மோருன்னு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, தீபா வந்துட்டு வேற எப்படி கூப்பிடுறது அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூப்பிடுங்க, ஏன் லவ் பண்ணுறவங்கள வந்துட்டு எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியாதா, அவங்கவுங்க லவ்வரை செல்லமாக நிக்நேம் வச்சு கூப்பிடலாம், அவங்கவுங்க விருப்பம்ப்பா அப்படின்னு சொல்ல தீபா வேமா வந்துட்டு சிரிக்க, கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாரு குபீர்னு. இன்னைக்கு தான்ப்பா ரொம்ப நாள் கழிச்சு பழைய செம்பருத்தி கார்த்தியை வந்துட்டு பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அதில் வந்துட்டு பார்வதி சொல்லுவாங்கள்ல மாமா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு செம்மையாக சிரிக்க, தீபா போய் வேமா வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க, கார்த்தி வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. சரி அப்போது மாமான்னு கூப்பிட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்படி வேணால் கூப்பிடுங்க, ஆனால் அந்த சார் மட்டும் வேணாம், இனிமே தான் எல்லாம் ஓகேவாயிடுச்சுல அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்ல, அட போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ஐயோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த சீனை போய் கடைசி கொஞ்ச நேரத்தில் வச்சுட்டிங்களே டைரக்டர் சார் அப்படின்னு தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படி இனி வர்ற சீன்ஸில் எல்லாமே வந்துட்டு கார்த்தி தீபா அவங்களோட லவ்வை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கார்த்தி அந்த ரியா ஆனந்தோட மேரேஜை தடுக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் கொண்டு வரலாம். ஏன்னா மீனாட்சிக்கும் ஆனந்துக்கும் கல்யாண நாள், ஏன் வந்துட்டு ஆனந்த் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் வரும். கார்த்தி வேற அந்த ரியாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்டோட ஃபோன் நம்பரை வேறு வாங்கி வச்சிருக்காரு. ஆனால் ரியா என்ன பொய் சொல்லி வச்சிருக்காங்க, என்னை கஷ்டப்படுத்துனாங்க, என்னை கொடுமைப்படுத்துனாங்க, ஹஸ்பண்ட் என்னை போட்டு அடிச்சாரு அப்படின்னு சொல்லி ஆனந்தை ஏமாற்றி வச்சிருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா பணக்காரியாக வாழணும், நம்ம நினச்சதெல்லாம் வந்துட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த ஹஸ்பண்டால் முடியல அப்படின்றதுக்காண்டி அவரை கலட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் பணம் வந்துட்டு என்னென்ன செய்ய வைக்கிது பாருங்க அப்படின்ற மாதிரி ரியாவோட உண்மையை வந்துட்டு கார்த்தி ஆனந்துக்கு புரிய வச்சு கொண்டு வரலாம். அதுக்கடுத்து ரியா மிரட்டுற மாதிரி வரலாம். இல்லைனா மறுபடியும் அந்த மாயா கூட்டத்தோடு சேர்ந்து கூட ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி நம்ம கார்த்திக் தீபாவோட ரொமான்ஸ் வந்துட்டு இனிமேல் ஸ்டார்ட்டுன்னு சொல்லலாம். பார்க்கவே வந்துட்டு நல்லா இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பட் இன்னுமே வந்துட்டு நீங்களும் வந்துட்டு ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, தீபாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்கில் டைலாக்ஸ்லலாம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும், ஹீரோயினுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போல்டாக கொடுக்கணும். கார்த்தி எப்படி எல்லாருக்கும் வந்துட்டு அவரோட டைலாக்காலேயே இருக்கட்டும் ஆக்ஷனாலே பதிலடி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி தீபாக்கும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறதே தான் நீங்களும் யோசிக்கிறீங்களா அப்படின்னாலும் சொல்லுங்கள். பட் இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்துட்டு சொல்லிடுங்க.